பொய்யை மெய்யென்று நம்பிவிட்டேன்னு சொல்லி உறவை நல்லுறவு என்றும் நல்ல எண்ணம் என்றும் நம்பி உன் தாப்பனாரு உன்னுடைய உரிமைகள்லாம் அடுத்தவனுக்கு எழுதி வச்சுட்டான். அப்படி எழுதி வச்சதுல நியாயமா நடந்துருவாங்கன்னு நம்பினேன். இப்ப என்னையவே கொலை செய்ய ஆள் வச்சுட்டான். கால் வந்துட்டு வா. எவ்வளவு உத்தமங்க. அதனால அம்மா சீக்கிரம் வாங்கிட்டு உட்காருங்க சந்தோஷமா. அதனால அந்த இடத்தினுடைய மனதை மாற்ற முடியுமான்னு பார்த்தேன். இரண்டு இடத்தினுடைய எல்லையை மாற்றலாம். ஒரு இடம் அவங்கள்ட்ட தான் இருக்கும். செத்து சுடுகாடு போடு வர உனக்கு வராதுடா. மொத்தம் மூணு இடம், ரெண்டு இடம் வரும், ஒண்ணு வராது. கால் வந்துட்டு விடுறா முடிச்சிருவாங்க. இந்தா அடுத்து ஒரு பஞ்சாயத்து வருது, அதுல பேசி அந்த இடத்த உனக்கு முடிச்சு தரேன். அதே போல உன் மனசுக்குள்ள ஒரு பெண் வாழ்ந்துகிட்டு இருக்கா. அவ சரி வருவாளா வரமாட்டாளா அல்லது வேற வழிதான் தேட வேண்டிய நிலைமை இருக்குமான்னு ஒரு சந்தேகம் உனக்கு. அவளையே சரி பண்ணி தந்துட்டா நல்லா இருக்குமே. மனிதன் படுற ஆசையில் அது ஒண்ணுதான், கெட்ட ஆசை இல்லை, அது வாழ்க்கைக்கு உகந்த ஆசை. சரி பண்ணி தரேன், இடத்தையும் முடிச்சு தரேன், வெற்றி ஆயிரு. தை மாசத்துக்குள்ள எல்லாம் வெற்றி ஆயிருது. இருந்து பார்த்துப்போம். ஏழு மாதங்களுக்கு முன்னால ஒரு சின்ன சறுக்கல் ஆபத்து வரும். என்ன வரும்? அந்த ஆபத்து வந்த பிறகு அவன் புத்தி மாறும். அந்த புத்தி மாறுகிற பொழுது உன்னுடைய மாங்கல்யத்தினுடைய பாக்கியத்தின் வலிமை அவனுக்கு தெரியும்னு சொன்னேன். சொன்னா சொல்லலையா? ஆனா இது பிரிவாகி வேண்டாம்னு அவ்வாறு இவ்வாறா இந்த குடும்பம் பெயருமோ அப்படின்னு நீ சந்தேகப்பட்ட, உண்மையா இல்லையா? ஆனா இப்போ அவன் உள்ளத்துக்குள்ள இறங்கி மெல்ல கொண்டு வந்து உன் மாங்கல்யத்துக்கு நான் வலிமையை கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். ஆனா இன்னும் அவனை உச்சிலிருந்து உள்ளங்கால வர பார்த்தேன். அவன் உள்மனத்தோட இந்த பிள்ளைய விரும்புதானான்னு பார்த்தா மனைவிங்கிற ஆசை இருக்கிறது உண்மை. மனைவிங்கிற ஆசை இருக்கிறதுங்கிறது உண்மை. இவங்களை ஒரு ஆட்டு ஆட்டி கையில் இருக்கக்கூடிய சொத்தை நான் வாங்கணும். யார் வாங்கணும்? அதுக்கு இவங்களை ஒரு பிடி பிடிக்கணுமே, என்ன செய்யறதுங்கிற ஒரு டிராமாவை இப்போ ஒரு ஆளை வச்சு ஓகே பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா? கால் வந்துருவான். என்னப்பா எலுமிச்சம்பழம் இருக்கியா?
என்னம்மா? அதனால எல்லாம் கொடுத்துட்டு தான் ஒருத்தன் கூட வாழணும்னா அப்படி ஒரு வாழ்க்கை எதுக்கு? இந்த காலத்துக்கு அடுத்து இந்த பொம்பளை பிள்ளைக்கு தானே இந்த சொத்து. அதனால அவனை மனசாட்சியோட திருத்தி கொண்டு வரணும் karuppasami என்பது உன் கேள்வி. வாஸ்தவமா தப்பா? மனசாட்சியோட திருத்துவானா அப்படின்னு பார்த்தேன். அங்க ஒரு பொம்மை நாட்டி இருந்து அவன் உச்சந்தலையை பிடிச்சி ஆட்டுதான். எப்படி ஆட்டுதான்? இதை வாங்கி ரெக்கார்ட் பண்ண பிறகு அவ அங்க வந்து இருக்கணும். எப்படி இருக்கட்டும், வாங்கி ரெக்கார்ட் பண்ண பிறகு இருக்கணும். சரிதானா? அதுக்கு நான் என்ன செய்யலாம்னு பார்த்தேன். ஒரே ஒரு முடிவு, அரசாங்க வக்கீலாக விநாயக பெருமானையும் தனியார் வக்கீல் போல முருகப்பெருமானையும் இருவரையும் வாதம் பண்ண சொல்லி நான் தீர்மானம் பண்ணுகிற பொழுது என்னுடைய காலத்துக்கு அடுத்து இந்த சொத்து பிரியங்காவுக்கு இவ்வளவு, இன்னொரு பொண்ணுக்கு இவ்வளவுங்கிற ஒரு உயிலை சரியாக ரெக்கார்ட் பண்ணி அதை சீல் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அவனை சம்மதிக்க வச்சு நான் தந்துருந்தேன். அதுக்கு பிறகு அவனுக்கு ஒரு முடிவையும் தந்துருந்தேன். உங்களுக்கு வாழ்க்கையில குழப்பமில்லாம ஆக்கி தந்துருந்தேன். போதுங்களா? என்ன ஒண்ணு சொல்ல மாட்டுக்க?
ஆவணி மாசம் சாமி.
அந்த கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் அவனுக்கு கால் இருக்குமா? அதனால இப்போ அவங்களுடைய மனநிலைகளை நான் சரி பண்ணி சீர்திருத்தி கொண்டு வந்து சேர்க்கிறேன். இருபது நாட்கள் கால அவகாசத்துல கொண்டு வரேன். சற்று பொறுமையா இருக்கணும், சகிப்புத்தன்மையோடு இருக்கணும், ஒரே நம்பிக்கையோடு இரு. வாழ வைக்கிறேன். karuppasami ஸ்ரீவில்லிபுத்தூர் பொம்பளை பிள்ளையுடைய உள்ளத்தை முழுக்க முழுக்க மாற்றி அந்த பக்கத்துல போக விடாம நிறுத்திருந்தேன். அதே போல அந்த எதிர்தரப்புல இருந்து ஒருத்தன் வந்து போட்டியிட்டு எப்படியாவது இங்க இருந்து தூக்கிட்டு போயிருன்னு இருக்கிறானே, அவனை எந்த ஒரு பக்கத்திலையும் வரவிடாம நிறுத்தி தந்துருந்தேன். ஆனா இப்போ என் பிள்ளையுடைய உள்ளத்துக்குள்ள அப்படி ஒரு மனநிலைகள் இருக்கா அல்லது மாறி இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கா இல்லையா மகனே? கால் வந்துட்டு. இப்போ அவளுக்கு இடம் விட்டு இடம் போகணுங்கிற எண்ணம் இருக்கே தவிர அவனுடைய சொல்லுக்கு செவிசாய்க்கவா வேண்டாமாங்கிற மண்ட குழப்பத்துலதான் அவ உட்கார்ந்துருக்கா. அதனால முழுக்க முழுக்க நான் இறங்கி அவ உள்ளத்தை இந்த பக்கம் திருப்பி நீதியோட உன் பக்கம் நடக்க வச்சா போதுங்களா? என்னப்பா, உன்னை எந்த ஒரு பாதகமும் செய்ய விடாம காப்பாத்துறேன். அந்த பிள்ளையவும் உன் மனத்துக்கு கட்டுப்பட வைக்கிறேன். வேற என்னடா வேணும்? ஏன் கலங்குத? தைரியமாறு, கண்ணை மூடு, என்னையவே தியானம் பண்ணு பார்ப்போம்.
உன் மகள் உன் இஷ்டப்படி கல்யாணம் முடிப்பாள். செம்மையாறு மகனே, சந்தோஷமா இரு. குறையில்லாம காப்பாத்துறேன், வெற்றியாக்கி தரேன், தைரியமா இரு. karuppasami ராஜபாளையம் எல்லை, ராஜபாளையம். ஒரு நேரத்துல என் உடல்நிலையில இருக்கக்கூடிய விஷயத்தை தீர்க்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஆனா karuppasami தீராத நோய்க்கு தெய்வம் தான் துணை. அப்படி கண்கண்ட தெய்வம் நீ தான். அதனால இப்ப மெல்ல மெல்ல நான் கொஞ்சம் தெளிந்து வந்திருக்கேன். இன்னும் என்னை மனநிறைவு ஆக்கி எனக்கு வழிகாட்டணும் என்பது உன் கேள்வி. காரணம் அவன் ஒல்லியா இருக்கனால குறுக்க முறுக்க பாய்தான் இருக்குல்ல. அதனால எந்த ஒரு அறுவை சிகிச்சையும் இல்லாமல் உனக்கு தங்கும் வசதியும் கொடுத்து சம்பளத்தையும் உயர்த்தி போட்டு உன்னை வாழ வச்சா போதும்ல. கண்ணை முடிக்காடா, கண்ணை முடிக்கா, என்ன நல்லா பாத்துக்கா. இந்தா கூட வாரேன், கூப்பிட்டுக்கா, எல்லாம் நிறைவேறும், சந்தோஷமா இருக்கு. வழிவகுத்து தாரேன், ஏன் கவலைப்படணும், தைரியமா இருப்பா. கிடைக்க வச்சு தாரேன், நல்லா இருக்கும். karuppasami ஆய்க்குடி எல்லை, ஆய்க்குடி. karuppasami என் மூத்த மகன் கடன் சம்பந்தமான விஷயத்துக்கு ஆளு வச்சு பேசி அவனே ஒரு முடிவுக்கு வந்துட்டான், புரியுதா? அதனால அந்த கடனுக்கு என் தலையை இனி பொறுக்காதுங்கிறது உனக்கு நான் சொல்லக்கூடிய முடிவு. இரண்டாவது மகனை போய் பார்த்தேன், இல்லற வாழ்க்கையில தோய்ந்து போய் துவண்டு கிடக்கான். அவனுக்கு ஒரு புனிதமான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாச்சுன்னா என் வாழ்க்கை சந்தோஷமாயிடுன்னு ஒரு முடிவுக்கு வந்துருவேன். அதை எனக்கு நிறைவேற்றி தர வேண்டும் என்பது உன் உள்ளத்துக்குள்ள கேள்வி. வாஸ்தவமா தப்பா? காலம் மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு கிளை பாரமா, கொடிக்கு காய் பாரமா. அப்படிதான் ஒரு மகன் பாரமா இருக்கான். அவன் பாரத்தை இறக்கி வச்சிருந்தேன். ஒரு வழியை பண்ணித்தாரேன், ஒரு மாங்கல்யம் எடுத்து தாரேன். கவலைப்பட வேண்டாம், தைரியமா இருக்கலாம். தை அமாவாசை வரை பொறுமை வேண்டும், வெற்றியாக்கி. சென்னை மாநகர் மனிதனும் தெய்வமாகலாம் என்னும் ஒரு அவதாரம் யாரை வச்சு ஒரு முடிவாகுச்சு? மனிதனும் தெய்வமாகலாம் என்ற ஒரு தத்துவம் எந்த அவதாரத்தின் வாயிலாக நடைபெற்றது? ஸ்ரீராமருடைய அவதாரத்தில் தான் முடிவெடுக்கப்பட்டது. மனிதனே ராமனாகவும் ராமனே மனிதனாகவும் இந்த உலகத்தில் மருவி நின்ற அவதாரம் தான் ஸ்ரீராமருடைய அவதாரம். அதனால்தான் மனித உலகத்துல இவர் பெரிய ஸ்ரீராமரு சொல்றோம்ல, இவர் பெரிய நாராயணர்னு சொல்லலையே, இவர் பெரிய வாமனர்னு சொல்லலையே, இவர் பெரிய ஸ்ரீராமரு. ஏன் சொன்னோம்? யோக்கியதைக்கு பாடம் பெற்றவன் ஸ்ரீராமன். சரியா? அந்த ஸ்ரீராமனுக்கு கூட மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தியான ஒரு பெயர் உண்டு தெரியுமா? உலகமே போற்றி புகழுது என் தகப்பன் சாமி ஸ்ரீராமரை. எல்லாரும் கும்பிடுவாங்க. பேர் கூட ராமமூர்த்தின்னு வச்சுக்கிடுவோம் நாங்க. அப்ப ராமனுடைய பெருமை தானே அது. ஆனால் அந்த ஸ்ரீராமர் மீதும் மக்களுக்கு ஒரு அதிருப்தி வந்துச்சு. ஏன் வந்துச்சு
சீதையை சந்தேகப்பட்டார்.
சொல்லுடா என் செல்ல மகனே?
சீதை சீதையை வந்து
சீதைய சந்தேகப்பட்டதுனால. என் தாய் சீதாதேவி இலங்கை மாநகரத்தில் இருக்கும் பொழுது ஆஞ்சநேயன் அனுமான் தூது சென்றான். சுந்தரகாண்டத்துல தூது சென்ற பிறகு, அனுமானே நீ எப்படி இந்த கடல் தாண்டி வந்தாயின்னு கேட்டா. உடனே ஸ்ரீராமனுடைய நாமத்தை சொன்னேன், என் அங்கமெல்லாம் விஸ்வரூபமானதுன்னு சொல்லி வானத்துக்கும் பூமிக்கும் வளர்ந்து காட்டினான். யாரு? ஆஞ்சநேயர். இந்த ஆங்காரத்தை தாங்க முடியாதப்பான்னு சொல்லி சீதா என்ன செஞ்சா, தான் எப்பொழுதும் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய வெத்தலையை எடுத்து அவன் பாதத்துல வச்சுட்டான். ஐயோ நம்ம அம்மாலாம் நம்ம பாதத்தை தொடுகிறா அப்படின்னு சொல்லி சாந்தமாகி அப்படியே கீழே குனிந்து இறங்கிட்டான். யாரு? ஆஞ்சநேய மூர்த்தி. அதனால்தான் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலையில மாலை போடுறது, அவர் மனம் குளிந்துருமா. புரியுதா? உடனே கேட்டான் ஆஞ்சநேயர், அம்மா இந்த அசுரர்களை வென்றேன், இப்பொழுது உன்னை என் தோளில் எடுத்து சென்று என் ஐயன் ஸ்ரீராமனிடம் சேர்ப்பேன்னு சொன்னான். தாய் என்று நினைத்து மகன் என்ற உறவில் உணர்ச்சி வசப்படாமல் அருமையாக சொன்னான். யார் சொன்னா? ஆஞ்சநேயர். உடனே என் தாய் சொன்னாள் சீதாதேவி, மகனே மாயமாம் அவதாரம் தன்னில் மனு நீதியோடு மங்களமாய் என்னை நீ தாங்கினாலும் என் தூயவன் வில்லுக்கு மாசாகும் மாதலில் ஆயவோர் நிலையில்லேன் தாய் என்று பாராய் கேட்டாய் தரத்தோடு நடப்பேன் யான். எவ்வளவு அருமையா சொன்னான் பாத்தியா? மாயமாக இந்த உலகத்துல நீ ஒரு பெரிய விஸ்வரூபத்தை எடுத்து நம்ம அம்மாவை நம்ம சுமந்தா என்னங்கிற பாசத்தோட என்ன நீ தோல்ல கொண்டு போனாலும் போகலாண்டா, அது ஒண்ணும் தவறு இல்லை. ஆனால் என் தூயவன் வில்லுக்கு அது மாசாகும் என்றாள். என் ஸ்ரீராமனுடைய கையில இருக்க வில்லு வீரம் மிகுந்தது. அப்படின்னா ராமனுக்கு வீரம் இல்லையா? அந்த வில்லுக்கு மகிமை இல்லையா? நீ என்ன சுமந்து செல்வதற்கு உலகம் கேட்கும் மகனே, அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது சொன்னான். புரியுதா? அப்படிப்பட்ட தாய் ஸ்ரீராமனுடைய வில்லுக்கே மரியாதை கொடுத்தவள். அப்ப அவனுக்கு எப்படி மரியாதை கொடுத்திருப்பா? அவன் சொல்லுக்கு எப்படி மரியாதை கொடுத்திருப்பா? அந்த தாய நீ அரக்கர்களுடைய அரண்மனையில இருந்து வந்த, அதனால இந்த உலகம் தப்பா சொல்லும்னு சொல்லி என் தந்தை ஸ்ரீராமர் என் தாயை அக்னியில் இறக்கினார். அவ பரமானவா, தப்பு செஞ்சா தானே தீக்கு பயப்படணும். என்னப்பா தூயமாம் தீ அதுவும் மாயமாய் கொல்லாது நிற்பேன். என்ன சொன்னா? தூய தீ கூட என்னை கொல்லாது, மாயவனுடைய அவதாரத்தில் மனமகிழ்ந்தவன் நான் அப்படின்னு சொல்லி ஆயவோர் நெருப்பினில் அருங்கணங்கி நின்றாள். கடைசியில் என்னாச்சு? நெருப்பெல்லாம் பூமாரி பொழிந்தது. உலகமெல்லாம் சொல்லுச்சு, எவ்வளவு தத்துவமும் ஞானமும் அறிவும் நுண்ணறிவும் படைத்த அவதாரம் சாதாரண மனிதனைப் போல் நடந்து விட்டானே ஸ்ரீராமன் என்று சொல்லி, என்னப்பா ஸ்ரீராமர் மீது மக்களுக்கு ஒரு அன்பும் பாசமும் குறைஞ்சிடுது. உடனே தாய் மேல பாசம் கூடிடுது. உடனேதான் உலகமே சீதாராமர் என்று பெயர் சொல்லிச்சே தவிர ராமர் சீதைன்னு சொல்லல. புரியுதா மகனே? உத்தமமான ஒரு மனைவியை சந்தேகப்படுவது உலகத்துல மகா தப்பு. ஒழுக்கத்தில் சந்தேகப்படவில்லை என்றாலும் பழக்க வழக்கத்தில் கூட நம்ம மனைவி இதை செய்திருப்பாளோ என்று நினைத்தால் நேற்றையிலிருந்து இன்று வரை நீ வாழ்ந்த வாழ்க்கை பொய். அதானே, நேற்றையிலிருந்து இன்று வரை நீ வாழ்ந்த வாழ்க்கை பொய். இப்போ நான் இந்த பூமாலையை போட்டிருக்கேன், என்ன நீ வாட்ஸ்அப்பில் எடுத்து ஒரு கோட்டு போட்டது மாதிரி எடுத்துடலாம். எடுக்க முடியுமா முடியாதா? எடுக்க முடியுங்களா? ஆனா எடுத்தவனுக்கு தானே தெரியும் இவர் பூமாலை தான் போட்டிருந்தாரு, கோட்டு போடலன்னு. பார்க்கிறவனுக்கு தெரியுமா? தெரியாது. தெரியாதா? அதனால இந்த செல் இது மாதிரி சில விஷயங்களில் ஆள் மயக்கம், உருவ மயக்கம், இப்படி பல்வேறு மயக்கங்கள் உலகத்துல இருக்கு. அதனால அதை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு முடிவு எடுத்தோம்னு சொன்னா இந்த வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிடுவோம்.
இந்த உலக வாழ்க்கையே கேள்விக்குறியா போயிரும். உன் மனைவி உத்தமி என்பவள் என் தெய்வம், நான் karuppasami சொல்றது சத்தியம். என்கிட்ட வந்து இந்த குடும்பம் பிரிஞ்சு போச்சுங்கிற அவ பேரை நான் உருவாக்க விட மாட்டேன். காரணம் சொல்றான். ஆனா ஒரு மனிதனுக்கு விதி வழியே மதி செல்லும் என்பர். விதி வழியே மதி செல்லும். இல்லற வாழ்க்கையில் மனைவி மக்கள் மீது உள்ள அன்பு பாசம் குறையணும்னு இருந்தா அவருடைய உள்ளத்துல களங்கம் ஏற்படும். அந்த களங்கம் மனைவியும் மக்களும் உன் மேல பாசம் வைக்கிறதுக்கு காரணமா மாறி போயிடும். என்னைக்கோ ஒரு நாள் நீ நினைத்ததெல்லாம் தவறு என்று நினைத்தால் அன்னைக்கு கூட அந்த பாசத்தை புதுமையாக உன்னால என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கிடவே முடியாது. அதனால மனிதன் எல்லாருமே கலியுகத்துக்கு தகுந்தாறு போல உள்ளத்தை பக்குவப்படுத்துங்க, தெளிவுபடுத்துங்க. இது சரி தவறு என்பதை நீங்கள் தீர்மானம் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் கண்ணை மூடுங்கள். தொடரா என் கையை பார்க்கட்டும். வேளாண்டி கையை தொடரா, நீ தொடமா. இந்தாப்பா. இல்லற வாழ்க்கை இணைந்து இந்த உலகமைக்க வாழ்வீர்கள். வா மகனே, எந்த களங்கமும் இல்லை, எந்த கபடமும் இல்லை. சூதுவாதற்ற உண்மை வாழ்க்கையாக வாழ்வாய். வா குட்டி ஓடியா, என்னாலும் உயர்ந்திருப்பாய். சத்தியம் பேசணுமா பொய் பேசணுமாடா? என்ன பேசணும் சொல்லு. உங்க அண்ணன் வரமாட்டான்ல, போற வர வைக்கணும்னு என்கிட்ட பிடிவாதம் பிடிப்பேன். புரியுதா? உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமாடா? உண்மையை தானே சொல்லணும். உன் கூட பிறந்தவங்கள ஒரு ஆடவன் அவன் இருந்தா இன்னொரு ஆடவனுக்கு பிரச்சனை. ரெண்டு பேர்ல ஒருத்தன் தான் இந்த கிரகத்துல வாழணுங்கிற விதி. மூன்று மாதங்களுக்கு முன்னாலே சொல்லிருக்கேன். என்ன சொன்னேன்? அவரை பத்தி கேட்காத, பொல்லாத விதியை சுமக்க போகிறான் சொன்னா சொல்லலையா? என்ன நீ முண்டிக்கிட்டு வர? ஒருத்தருடா, உன் பொண்டாட்டி உன் வாழ்க்கை உன் அம்மா, ஓடு நீ ஓ. இனிமே கேட்டா அடி விழும் உனக்கு. திருவண்ணாமலை உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்க குடும்பத்துல முன்னடி தெய்வமாக இருப்பவன் நான் karuppasami. அதே போல வெற்றிவேல் முருகா என்று சொன்ன உடனே ஒரு வேலும் மயிலும் உன் வீட்டு வாசல் வந்து நிற்கும்.
இந்த மயிலும் வேலும் வந்து என் வேதனையை தீர்த்துறவா போகுது karuppasami? இல்ல. இப்போ மூணரை ஆண்டு காலங்கள் குடும்பம் ஒரு பக்கமும் தொழில் ஒரு பக்கமும் உன் நிம்மதி ஒரு பக்கமும் விளையாடிக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா தப்பா? இதுக்கு எத்தனையோ பரிகாரங்களை நான் செய்யணும்னு முடிவெடுத்தாலும் அதுக்கு முடிவும் கிடைக்கல, விடையும் கிடைக்கல. அதனால என் கடனை தீர்க்கிறதுக்கு எனக்கு ஒரு அமௌண்ட் வேணும். அதை வாங்கி தந்துட்டீங்கன்னா நான் எல்லாரையும் கூட்டி வாழ்ந்துக்கிடுவேன். ஒரு முடிவு வாஸ்தவமா? காலம் இருக்குவா. அப்ப வாங்கி கொடுத்துருவோமா? நம்ம வாங்கி கொடுத்துருவோமாப்பா? இப்போ பாரு, வாங்கி கொடுப்பா. உன்னை ஒரு விஷயம் கேட்க, ஒரு இருபத்தஞ்சு லட்சம் தாரேன், செக்யூரிட்டி என்னடா தருவேன்? என்ன கடன் செய்வியா? என்ன செக்யூரிட்டிலாம் இருக்கு? பத்திரம் வச்சிருக்கியா? ம், இன்னொரு இடத்துல அடமானத்துல இருக்க. ஏழு எவ்வளோ தருவான்? லிச்சான்னு நினைச்சுக்கிட்டே என்ன நீ காரணம் வாடா. அதனால முதல்ல ஒரு பத்து ரூபா வாங்கி தரேன்டா, நட்பின் பொருட்டுல வாங்கி தரேன். அதை வச்சு முதல்ல ரன் பண்ணு தொழில. வாகனங்களை சரி பண்ணி தெளிவு பண்ணி கொடுக்கறதுக்கு முதல் வழியா காட்டுறேன். அடுத்த கட்டம் அடுத்த கடனை தீர்க்க வேண்டிய வழியை தாரேன். குடும்பத்துல மன வேற்றுமையை தவிர கருத்து வேற்றுமை இல்லை. சரிதானா? மன வேற்றுமை தான் இருக்கே தவிர கருத்து வேற்றுமை இல்லை. அதனால அவங்களை அரவணைக்கக்கூடிய சூழ்நிலை இப்ப இன்னைக்கு உனக்கு இல்லை. அதனாலதான் அக்காற்பட்டு இருக்கே தவிர வேற எந்த உள்ளத்திலும் குறை இல்லை. காரணம் பாப்பா ரெடிகார இந்தாடா, கடனை தீர்த்து தாரேன். இப்போ ஒரு தொழிலையும் உனக்கு உருவாக்கி தாரேன். வெற்றியாக்கி முதல்ல ஜெயிச்சுக்கா, காப்பாத்தி தாரேன். ஒரு லிஸ்ட் தந்துரு, சரியா? karuppasami. ஆமா ஆமா, பேரிக்காயா? பேரையூரா? பேரையூர் பக்கம் யாரும் வந்திருக்கீங்களா?
சென்னை சேலையூர். சென்னை சேலையூர்.
பேரையூர்.
ஏட்டு கணக்கை எழுதி எழுதி மாத்தி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறி விட்டது, போய் விழுந்தாரு. ஏட்டுச்சுவடியை பத்தி கேட்க வந்தவன் யாரப்பா? ஏட்டுச்சுவடிகளை ஆய்ந்து கொள்ள உன்றுவன். எனக்கு ஏடு கிடைக்குமா? நாடி ஜோதிடம் கிடைக்குமா? நாடி ஜோதிடம் கிடைக்குமாடா உனக்கு? வாடா பாத்துருவான், பக்கத்துல வா. என்ன வேணும் உனக்கு? ஆமா, அப்ப ஏடு வேண்டாம்ங்கிறியா? ஏ ஏ ஏண்டா இப்படியெல்லாம் மறைச்சு பேசி பழகுதி? கால் நிமித்து வா, என்னன்னு கேட்கிறேன். உனக்கு ஏடு காஞ்சிபுரத்துல இருக்குடா. அகத்திய நாடி ஜோதிடத்துல உனக்கு இருக்கு. இப்போ அந்த சுவடிகளின் மூலமாக உனக்கு வாசிப்பதற்கு ஏடு கிடைக்குமான்னு நான் கேட்டேன். ஒரு ஏடு கிடைக்கும். அந்த ஒரு ஏடு கெட்டதுக்கு நீ அந்த அங்கத்தினர்ல ஒருவனுடைய துணையோட தான் அந்த ஏட்டை வாங்க முடியும். ஆனா அந்த சுவடியை வாசிக்கக்கூடிய சக்தி உண்டுமான்னு கேட்டேன். அதை வாசிக்கக்கூடிய புத்தி தான் இருக்கே தவிர அதுக்கு ஒரு வழிகாட்டணும். கண்ணை முடிக்கா வருமானு கேட்க. மனோசிலை ஏடு உனக்கு கிடைக்கும். மனோசிலை ஏடுனா ஆருடம். ஆருடம்னா என்னது தெரியுமா? ஆறு ஆதாரங்களுடைய உணர்வு அலைகளை தன் பக்கம் திருப்பி அதை மனோதத்துவமாக்கி வாசிக்கின்ற ஏடு உனக்கு கிடைக்கும். கால் அதான் ஆருடம். ஆறு ஆதாரங்களையும் ஆறுடன் நாம் சேர்வது அதான் ஆருடம்.
எனக்கு வந்து தனித்தனியாக இருக்கு சாமி.
ஆமா, அந்த ஆருடத்தை நான் பார்க்கும் பொழுது அகத்திய ஆருடம் உனக்கு கிடைக்கும். ஒருவர் வந்து உட்கார்ந்த உடனே அந்த சுவடியை பார்த்த உடனே உன் உள்ளத்துல தோணுததை ஏட்டில் எழுதியிருப்பதாக நீ கவியாக சொல்லலாம். ஆனா வந்திருக்கிறவன் ஏட்டில் இருப்பதாக நம்புவான். ஆனா சொன்னது பூரா உன் ஆத்மசக்தி தான். புரியுதா புரியலையா? அப்படி ஒரு ஏடு உனக்கு கிடைக்கும். காலம் போக போக அந்த சாஸ்திர விற்பனங்கள்லாம் உன் ஞானத்தில் நான் தோன்ற வைக்கேன். கால் வந்துட்டு வா.
அதனால இப்போ உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். தனக்கென்று குடியிருக்க ஒரு மாளிகையை உருவாக்கணும்னு உள்ளத்துக்குள்ள ஒரு பேரானந்தமான ஆசை. ஆனா ஆசைக்கு தகுந்த மாளிகையை கட்டதுக்கு அளவுக்குரிய பணம் கொஞ்சம் பற்றாக்குறை. அந்த விஷயங்களை karuppasami நினைச்சா அதையும் தீர்க்க முடியும். அதை கட்டி என்னை மகிமையோடு வாழ வச்சு தரணும் என்பது உன்னுடைய கேள்வி. அந்த வீட்டை தை மாதத்துக்குள்ள நிர்ணயம் பண்ணி தந்துடுவேன். அதுக்கு வேண்டிய பணம் ஏற்பாடு பண்ணியிருக்க, அதையும் கொண்டு வந்து தேக்கிறேன். நீ ஒருத்தங்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு வராம இருந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க, அதுக்கும் வழிவகுத்து தரேன். என்னடா காலில் விட்டு வாடா. என்னை கூப்பிட்டுக்காடா, வெற்றி உண்டு, நிம்மதியாக.